நம் மண்ணின் மைந்தன், நம்ம ஊர் ஜெயங்கொண்டத்தின் எம்எல்ஏ திரு காசோ கண்ணங்கிற ஒருத்தன் நேற்று மேடை ஏறி கேவலமாக எங்க அண்ணன் Seeman ஐ பத்தி ஒருமை இல்லை அவன் இவன் பேசியிருக்கிறான். இவனுக்கெல்லாம் ஓட்டு போட்டு சட்டமன்றத்துக்கு அனுப்புன ஜெயங்கொண்ட மக்கள்லாம் தலை குனியணும். இவனை மாரி ஒரு ஆளுக்கு ஏன்டா ஓட்டு போட்டாங்கிற எண்ணம் வரணும் ஒருத்தவங்களுக்கும். இது வரைக்கும் சட்டமன்றத்துல போய் ஏதாவது நீ ஒண்ணு பேசியிருக்கியா? அங்க சட்டமன்றத்துல போய் மிச்சர் மட்டுமே சாப்பிட்டுட்டு இருந்த நீ இன்னைக்கு எங்க அண்ணன் Seeman ஐ வந்து அவன் அவன் எப்படி நீ பேசுற அப்படின்னு நான் ஒருமையில உங்களை அசிங்கமா பேசுனா உங்களுக்கு எப்படி இருக்கும்? திமுக ஊபிக்கெல்லாம் எப்படி எரியும்? நாங்க அப்படி பேச போறது இல்ல. ஆனா இப்படி பேசினா உங்களுக்கு எவ்வளவு கோபம் வரும்? அதே மாதிரிதான் எங்களுக்கும் இருக்கும். நேற்று ஜெயங்கொண்ட எம்எல்ஏ கண்ணன் அவர்கள் பேசியதை கேட்டுருவாங்க. அதை பத்தி தான் இந்த காணொலியில முழுமையா பேச போறோம்.
சமூக நீதியை தொடர்ந்து எவ்வளவு வழங்கி கொண்டிருந்தாலும் இன்னைக்கு படித்த இளைஞர்கள் நிறைய பேர் வந்து வாழ்க்கையை வீணடிச்சிட்டான். என்னன்னு பார்த்தா கட்சி இருக்கான்னா இங்க காணும். அந்த யூடியூப்லயும் வாட்ஸ்அப்லயும் அந்த பேச்ச Seeman பேச்ச கேட்டு கேட்டு அவன் எங்க இருந்து ஏழு சதவீதம் ஓட்டு வாங்கினான்னு எங்களுக்கும் ஒண்ணும் புரியல. நாம கூவி கூவி கத்தினாலும் ஓடி ஓடி உழைச்சாலும் நமக்கு உயிர வாக்குதான் விழுந்துட்டு இருக்கு. ஆனா ஆளையும் காணும் ஒன்னையும் காணும், தேர்தல் வந்தா ஓட்டு வாங்குறான். இப்ப பேசலாம், தந்தை பெரியாரை இழிவாக பேசலாம்.
உலகெங்கும் வாழும் அனைத்து தமிழர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். உண்மையை பேசு, அதை உரக்க பேசு. பொய் பேசுவது எந்த அளவுக்கு குற்றமோ அதே போல் உண்மையை பேசாமல் இருப்பதும் குற்றமே. இப்ப கண்ணன் அவர்கள் பேசுறாரு, Seeman உம் அவன் கட்சிக்காரன் ஒருத்தன் கூட வர்றது இல்லை, ஆனா எலெக்ஷனுக்கு மட்டும் வந்து ஓட்டு வாங்கிட்டு போடுறாங்க. நாங்க இங்க உழைக்கிறோம், உழைச்சதுக்கு எங்களுக்கு தகுந்த ஓட்டு வருது, ஆனா இவங்க ஒண்ணுமே செய்யல, இவங்களுக்கு ஓட்டு எப்படி வருதுன்னு பேசுறாரு. இப்படி இவர்கள் பேசும்போது நமக்கு ஒரு பக்கம் கோபம் வந்தாலும் நம்மளுடைய வளர்ச்சியை பார்த்து இவர்கள் கதறாங்க பாரு நாளுக்கு நாள். அதை பாக்குறப்ப கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலா தான் இருக்கு, சந்தோஷமா தான் இருக்கு. திரு கண்ணன் அவர்களை, நாம் தமிழர் எப்படி ஓட்டு வாங்குறேன்னு உங்களுக்கு தெரியலன்னா நான் சொல்றேன், அதை கேட்டுங்க. எங்களுடைய அண்ணன் திரு Seeman அவர்கள் மக்களுக்கான தலைவர், மக்களிடமே இருந்து உருவான தலைவர், மக்கள் பிரச்சனைக்காக குரல் கொடுக்கிற தலைவர், மக்களிடையே தத்துவத்தையும் கோட்பாடையும் சொல்லி மக்களுக்கான நலனை பத்தி பேசி அவர்கள்ட்ட இருந்து எட்டு பர்சன்டேஜ் வாக்கு பெற்று நாங்க மாநில கட்சி அங்கீகரிக்கப்பட்டிருக்கோம். உங்களை மாரி வாக்குக்கு கோட்ரு, கோழி பிரியாணி, ஆயிரம் ஐநூறு காசு இதெல்லாம் கொடுத்து மக்கள்கிட்ட இருந்து வாக்கு பறிக்கல, அபகரிக்கல. இதெல்லாம் நாங்க செஞ்சிருந்தோம்னா என்னைக்கே நாங்க ஆட்சி அமைச்சிருப்போம். மக்களிடத்தை தத்துவத்தை முன்னெடுத்து வைக்கணும். தத்துவங்கிறது உங்கள்கிட்ட ஒண்ணுமே கிடையாது. ஓட்டு காசு கொடுக்கறதும் ஒரே தத்துவம் தான் உங்களோட தத்துவம். கொள்ளடிச்ச காசுல இலவசம் கொடுக்கணும், அது ஒரு தத்துவம். இதை விட்டா வேற எந்த தத்துவமும் உங்கள்கிட்ட கிடையாது. கொள்கையும் கோட்பாடும் தத்துவமும் எங்கள்கிட்ட கொட்டி கிடக்கு. அதனால அதை பேசி மக்கள்கிட்ட இருந்து வாக்குகளை நாங்க வாங்குறோம். அவர் மக்கள் மனசை வென்று எடுத்துட்டாரு. அதனால அவருக்கு மக்கள் தேடி தேடி வாக்கு செலுத்துறாங்க. நீங்க அவர்கிட்ட இருந்து சின்னத்தை புடுங்கினாலும் சரி, எதை புடுங்கினாலும் சரி, அவரை தேடி தேடி வாக்கு செலுத்துவாங்க. இதை அதிகரிச்சுக்கிட்டே தான் போவோம், குறைய போறது கிடையாது. நீங்க கதறதும் அதிகரிச்சுக்கிட்டே தான் போவோம். இனிமேல் ஊபிஸ் ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி கதறிட்டு தான் இருக்கணும். இப்ப சுபவீர பாண்டியன் ஒருத்தர் கதறிட்டு கிடந்தாரு.
தூக்கம் போச்சுன்னு. இப்ப இன்னைக்கு ஒரு ஒருத்தர் கதறாரு, நாளைக்கு ஒருத்தர், நாளா அன்னைக்கு ஒருத்தர். இந்த திராவிட ஊபிஸ் எல்லாமே கதறி கதறி சாக வேண்டியதான் இன்னும் ஒரு எட்டு மாசத்துக்கு. இப்போ இந்த சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்றத்துல போய் பேசியிருக்கார்களான்னா ஒண்ணுமே பேசல, மிச்சர் சாப்பிட்டு வந்துருவாங்க. ஆனா இப்ப மேடை ஏறி எங்க அண்ணன் Seeman அவர்களை பேசுவதற்கு என்ன காரணம்? இப்ப எங்க தமிழ் தேசியம் வளர்ந்து கொண்டு இருக்கிறது. கட்டாயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் தமிழ் தேசியத்துடைய பாய்ச்சல் பெரும் பங்கு வகிக்கும். அப்ப அதை கண்டவர்கள் எல்லாம் அச்சத்துல இருக்கிறார்கள். அதனாலதான் நாள் எங்கும் தெரு எங்கும் வீதி எங்கும் மேடை போட்டு அண்ணன் Seeman ஐ மட்டுமே குறிவைத்து பேசுகிறார்கள். இந்த திமுக காரங்களுக்கெல்லாம் ஒரு காழ்ப்புணர்ச்சி. நம்ம தலைவர் முதல்வரே இருந்தாலும் ஒரு ரோடு ஷோ நடத்தினா, ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்தாருன்னா இருநூறு ஐநூறு காசு கொடுத்து குவார்டரு கோழி பிரியாணி கொடுத்தாங்கன்னா கூட்டு வரோம். இப்ப ஒரு Seeman உக்கு மட்டும் எப்படி கூட்டம் கூடுதுன்னு அவர்களுக்கு ஒரு பொறாமை. என்ன செய்யறது? மக்களுக்கான நலனை பேசணும், மக்களுக்கான தலைவனா உருவாகணும். ஓட்டுக்கு பணத்தை கொடுத்து ஓட்டை வாங்கிட்டு சர்வாதிகாரி ஆட்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களை எப்படி மக்கள் விரும்புவாங்க? ஏதோ உங்களுக்கு கூடுறப்போ பத்து இருபது கூட்டமோ காசு கொடுத்து தான் கூட்டிட்டு வரீங்க. அது தலையெழுத்து, உங்களோட தலையெழுத்து. அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? அந்த பொறாமையில அந்த அரசியல் காழ்ப்புணர்ச்சியில எந்த மேடையா இருந்தாலும் எங்க அண்ணன் Seeman ஐ திட்டுறதான் எங்களுக்கு வேலை. ஒருவேளை எங்க அண்ணன் Seeman ஐ திட்டுனா எங்களுக்கு ஏதாவது பேட்டா கேட்டா கிடைக்குமா என்னன்னு தெரியல. வரணும் போறவெல்லாம் திட்டுறான். இல்ல அந்த மனுஷன் ஏதாவது ஒரு அஞ்சு வருஷம் ஆட்சி நடத்தி ஊழல் பண்ணி கோடி கோடியா சொத்து சேர்த்து வச்சிருந்தாருன்னா அவரை பத்தி பேசலாம். ஒண்ணுமே பண்ணல, மக்களுக்கு நல்லது செய்யணும்னு பதினஞ்சு வருஷமா கத்திட்டு இருக்காரு. ஓட்டு காசு கொடுக்காம எவனோடையும் கூட்டணி வைக்காம. நான் கூட்டணிங்கும் போது உங்க ஞாபகம் வருது, நீங்க ஆண்ட கட்சி ஐம்பது வருஷம் எழுபது வருஷம் ஆண்ட கட்சி எவனாவது கூட்டணி இல்லாம ஒரு எலெக்ஷன் தனிச்சு நிக்க முடியுமா? உங்களுக்கு தைரியம் இருக்கா? தெம்பு இருக்கா? திராணி இருக்கா? ஆனா இப்ப அண்ணா நாலு தேர்தலா தனிச்சா நின்னாரு, திரும்ப அஞ்சாவதும் தனிச்சா நிக்க போறாரு. அதனாலதான் ஒரு மக்களுக்கான தலைவர். அப்ப கொண்ட கொள்கையில ஒருத்தர் தனித்துவமா இருக்காருன்னா அவரை தான் மக்கள் விரும்புவாங்க, அவரை தான் தேடி தேடி வருவாங்க. இதுலயே உங்களுக்கு வேகம் கோபம். உங்க கூட்டணியில இருந்து ஒரு கட்சி வளர்ச்சினாலும் உங்களுக்கு டப்பா டான்ஸ் ஆடிரும். அந்த நிலையில தான் நீங்க ஆட்சி நடத்திட்டு இருக்கீங்க. பேசுற எல்லாரும் என்ன பேசுறாங்க? கூட்டணி வைக்காம எப்படி ஜெயிக்க முடியும், கூட்டணி வைக்காம எப்படி ஜெயிக்க முடியுங்கிறதான் பேசுறாங்க. கூட்டணி வச்சுதான் ஜெயிக்கணுங்கிற ஒரு மனப்பான்மையில தான் அங்க எல்லாருமே இருக்காங்க. சரி, கூட்டணி வச்சு இப்ப ஜெயிச்சு போனவங்களா மக்களுக்கு நல்லது செய்யறாங்களா? கொள்ளை அடிக்கலையா? ரெண்டு கட்சியுமே ஆண்ட கட்சி ரெண்டுமே கூட்டணி வச்சுதான் ஜெயிச்சு போகுது. மக்களுக்கு எல்லாம் நல்லது செஞ்சுட்டாங்களா? ஊழல் செய்யலையா ரெண்டு பேரும்? அப்ப கூட்டணி வச்சு ஜெயிச்சு போய் அங்க என்ன பண்றது? அப்ப கூட்டணி வச்சு திருடுனா சரிங்கிற மாதிரி பேசுறாங்க. கூட்டணி வச்சு ஜெயிச்சு போய் திருடுறவங்களுக்கு கூட்டணி வைக்காமலே நாங்க தோத்துக்கிட்டே இருந்தாலும் அது எங்களோட வெற்றி தான். மக்களுக்கு ஒரு நாள் தோணும், இப்படி தனிச்சா தோக்குறாங்களே, தனிச்சா நாங்க தோக்கல, மக்கள் தோக்க அடிக்கிறாங்க, இப்படி தனிச்சா நிக்கிற ஒருத்தரை நம்ம தோக்கடிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி மக்களுக்காக ஒரு சிந்தனை வரும். அப்போது நாம் தமிழர் தான் TamilNadu ஃபுல்லா ஒழிக்கும். அன்னைக்கு வந்து இந்த திராவிடம் திராவிட அரசியலை பத்தி பேசுறவர்கள்லாம் அரசியல் அனாதை ஆகிதான் இருப்பார்கள். அது போல இந்த மது ஒழிக்கணும்னு பேசுறாரு Seeman. அப்ப மது ஒழிச்சுட்டு எப்படி பொருளாதாரம் கொண்டு வருவாங்க அப்படின்னு பேசுறாங்க. மதுவை தவிர்த்துட்டு பல பொருளாதார கொள்கை எங்க அண்ணன்ட்ட இருக்கு. விவசாயத்துல இருந்தே பல பொருளாதார கொள்கை இருக்கு. அதை விட அதிகமான பொருளாதாரம் எங்க இருக்குன்னா, அப்ப இத்தனை வருஷமா ஆண்டு ஊழல் செஞ்சு சொத்து சேர்த்து வச்சிருக்காங்கல்ல அரசியல்வாதிங்க, அந்த சொத்தெல்லாம் பறிமுதல் செஞ்சாலே TamilNadu ல உள்ள கடனை பூரா அடைச்சிட்டு TamilNadu வளர்ச்சி பாதை நோக்கி போவோம். அதெல்லாம் நாம் தமிழர் சீமாங்கிற ஒரு தமிழ் மகன் வந்தா நடக்கும். முதல்வன் படத்துல நடந்ததை விட பத்து மடங்கு மேல நடக்கும். இவங்க பண்ண ஊழல் ஃபுல்லா வெளியே வரும். குற்றம் செஞ்ச எல்லாரும் அரெஸ்ட் ஆவீங்க. எம்எல்ஏ ஆகுது, எம்பி ஆகுது, ஊழல் பண்ணியிருந்தா அரெஸ்ட். அதெல்லாம் எப்ப நடக்கும்? நாம் தமிழர் சீமானுங்கிற ஒருத்தர் முதலமைச்சரானாதான் எல்லாம் நடக்கும். இந்த ரெண்டு திருட்டு கம்பெனி வந்தாலும் நடக்காது. சொல்லுவார்கள், அவர்களுடைய ஊழல்கள் எல்லாம் பட்டியலிடுவோம், அரெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு பேசுவார்கள். ஆனா ஒன்றும் நடக்காது. உண்மையும் பொய்மையும் இல்லாத தூய அரசியலுக்கு நாம் தமிழரை ஆதரிப்போம். புரட்சி என்பது தானாக உருவாவதில்லை, அதை நாம் தான் உருவாக்க வேண்டும். கற்பி புரட்சி செய் ஒன்று சேர். நாம் தமிழர். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.